neft, R T G S மற்றும் I M P S இந்த மூணுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? நீங்கள் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த மூணுத்துல எதை சூஸ் பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நெட் பேங்கிங் அல்லது மொபைல் பேங்கிங் மூலமாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு neft, R T G S மற்றும் I M P S அப்படின்ற மூணு ஆப்ஷன் இருக்கும். இந்த மூணு ஆப்ஷன் மூலமாகவும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஆனால் இந்த மூணுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த வித்தியாசங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எந்த ஆப்ஷன் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மூணுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். First N E F T. N E F T அப்படின்றது நேஷனல் எலக்ட்ரானிக் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர். இது ஆர்பிஐயால் செயல்படுத்தப்படும் ஒரு பணப்பரிமாற்ற முறை. இந்த neft மூலமா ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வசதி என்ன அப்படின்னா, நீங்க டிரான்சாக்ஷனை ஷெட்யூல் பண்ண முடியும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு குறிப்பிட்ட நபருக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகுற மாதிரி செட் பண்ண முடியும். எக்ஸாம்பிளா நீங்க ஷெட்யூல் ஆப்ஷனை யூஸ் பண்ணி அதுல முப்பதாம் தேதி சூஸ் பண்ணிட்டு டிரான்சாக்ஷன் அமௌண்ட் மற்றும் யாருக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகணுமோ அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இதையெல்லாம் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செட் பண்ண அந்த முப்பதாம் தேதி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஒரு கம்பெனி வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி போடுறதுக்கு இந்த neft ஆப்ஷனை தான் யூஸ் பண்ணுறாங்க. என்இஎஃப்டியோட மினிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட் வந்து ஒரு ரூபா. அதாவது நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ரூபாயிலிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இதோட மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட்டை பார்க்கும்போது நோ லிமிட். அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணும்னாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இதுக்கு ஆர்பிஐ வந்து லிமிட் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. இருந்தாலும் சில பேங்க்ஸ் வந்து மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பேமெண்ட் மோட் அப்படின்னு பார்க்கும்போது ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இந்த ரெண்டு முறையிலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைன் மூலமாக neft transfer பண்ணும்போது எந்த சார்ஜஸும் இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஆஃப்லைன், அதாவது பேங்க்கில் போயிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான சிறிய அளவு சார்ஜஸை பே பண்ணணும். இந்த சார்ஜஸ் வந்து எல்லா பேங்க்லேயும் ஒரே மாதிரியாக இருக்காது, ஒவ்வொரு பேங்கை பொறுத்தும் மாறுபடும். என்இஎஃப்டியோட ஆப்ரேஷனல் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதாவது ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களிலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். செட்டில்மெண்ட் டைமை பொறுத்த வரைக்கும் என்இஎஃப்டியில் உடனடியாக டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இதில் டிரான்ஸ்ஃபர் ஆக மினிமம் டூ ஹவர்ஸ் ஆகும். அடுத்து ரெண்டாவதா R T G S. R T G S அப்படின்றது ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட். இதுவும் ஆர்பிஐயால் செயல்படுத்தப்படும் ஒரு பணப்பரிமாற்ற முறை. ஆர்டிஜிஎஸோட மினிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட் வந்து ரெண்டு லட்ச ரூபாய். அதாவது நீங்கள் R T G S மூலமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ரெண்டு லட்ச ரூபாய் இருக்கணும். இது பெரும்பாலும் யாருக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா கம்பெனி ரன் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாம் பெரிய பெரிய அமௌண்ட்டை இமிடியேட்டாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இந்த ஆர்டிஜிஎஸ்ஸை யூஸ் பண்ணுறாங்க.
ஆர்டிஜிஎஸ்க்கும் neft போலவே மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட் கிடையாது. இதில் எவ்வளோ அமௌண்ட் வேணும்னாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இருந்தாலும் சில பேங்க்ஸ் வந்து இதுக்கு மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட்டை செட் பண்ணியிருக்கலாம். இதுவும் ஒவ்வொரு பேங்கை பொறுத்தும் மாறுபடும். பேமெண்ட் மோடை பார்க்கும்போது ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இந்த ரெண்டு முறையிலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இதுக்கு சார்ஜஸ் எதுவும் இல்லை. சப்போஸ் ஆஃப்லைனில் பண்ணும்போது அதுக்கான ஸ்மால் சார்ஜஸை பே பண்ணணும். ஆப்ரேஷனல் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதாவது ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களிலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். செட்டில்மெண்ட் டைமில் வந்து rtgs மூலமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணால் இமிடியேட்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். அடுத்து மூணாவதா imps. imps அப்படின்றது இமிடியேட் பேமெண்ட் சர்வீஸ். சாதாரண மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய பேமெண்ட் மெத்தட் தான் இந்த imps. இதன் மூலமாக நீங்கள் இமிடியேட்டாக பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். என்இஎஃப்டியும் ஆர்டிஜிஎஸும் ஆர்பிஐயால் செயல்படுத்தப்படுது. ஆனால் இந்த imps வந்து npci, அதாவது National Payment Corporation of India அப்படின்ற அமைப்பால் செயல்படுத்தப்படுது. ஐஎம்பிஎஸோட மினிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட் வந்து ஒரு ரூபா. அதாவது நீங்கள் imps மூலமாக ஒரு ரூபாயிலிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபர் லிமிட் வந்து அஞ்சு லட்ச ரூபாய். ஐஎம்பிஎஸ்ல ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், ஆஃப்லைனில் பண்ண முடியாது. இதுக்கான சார்ஜஸ் வந்து ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்தும் மாறுபடும். ஆனால் சில பேங்க்ஸில் சார்ஜஸ் எதுவும் இல்லாமல் ஃப்ரீயாக டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். எக்ஸாம்பிளாக எஸ்பிஐ பேங்க்கில் imps மூலமாக ஃப்ரீயாக டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஐஎம்பிஎஸும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதாவது எப்போ வேணும்னாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். செட்டில்மெண்ட் டைம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இமிடியேட்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதாவது இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உடனடியாக அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இந்த வீடியோவில் வந்து neft, rtgs மற்றும் imps இந்த மூணுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.